என்னை விட்டு உயிர்.
மச்சான், ஒரு வழியா நம்ம எல்லா பிரச்சனையும் சீக்கிரமா முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு சோஃபி கிடைச்சாச்சு, எனக்கு சரவணா கிடைச்சாச்சு, அனீஷ் மச்சானுக்கு ஐஸ் கிடைச்சாச்சு.
ஐசா? ஏ அனீஷ், சொல்லவே இல்லை. எப்படா சமாதானம் ஆனீங்க?
அட நீ வேற ஏன் சோஃபி, தேஜு சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கா.
மச்சான், நீங்க வேணா பாருங்க, நான் சொன்ன மாதிரி சீக்கிரம் ஐஸும் உங்க கூட சேர்ந்துருவாங்க.
ம்ஹும். எனக்கு அந்த நம்பிக்கை சுத்தமா இல்லை. சரி, எனக்கு காலேஜுக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
எதுக்கு மச்சான், ஸ்வேதாவை பார்க்கவா?
தேஜு, வாயை உடைச்சிரும் பார்த்துக்கோ.
மச்சான், சும்மா சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், சீரியஸா எடுத்துக்காதீங்க.
யாரா ஸ்வேதா? அன்னைக்கு கூட்டிட்டு வந்தியே ஜூனியர் பொண்ணு, அவ தானே? அவளை பற்றி பேசினா நீ ஏன் இவ்வளோ கோவப்படுற?
சோஃபி, உங்களுக்கு அந்த கதை தெரியாதுல்ல? ஸ்வேதா நம்ம மச்சானை ப்ரப்போஸ் பண்ணிட்டாங்க.
அடடா, இது எப்போ நடந்துச்சு?
எல்லாம் பர்த்டே பார்ட்டியில தான்.
டே அனீஷ், அப்படியா? அப்போ ஐஸு கதை அவ்வளோதானா? ஆள் ஆளுக்கு கிண்டல் பண்றதுக்கு வேற விஷயமே கிடைக்கலையா? மனசுல எப்பவுமே ஐஸ் ஒருத்திக்கு தான் இடம் இருக்கு, வேற எவளும் வர முடியாது. அனீஷ், உன்னை பத்தி எங்களுக்கு தெரியாதா? சும்மா கிண்டல் பண்ணோம்.
மூஞ்ச இப்படியே இஞ்சி தின்ன குரங்கு மாதிரியே வச்சுக்காத, பார்க்கறதுக்கு சகிக்கல.
ஆமா மச்சான், கோவப்படும் போது நீங்க அப்படிதான் இருக்கீங்க, இஞ்சி தின்ன குரங்கு மாதிரியே.
சரி சரி, கலாய்ச்சது போதும், போய் அவங்கவுங்க வேலையை பாருங்க. எப்படி தேஜு, நீ தானே ஆரம்பிச்சு விட்ட? ஆ, இந்த சரவணா டாக்டர் இருக்கார்ல, அவர் எந்த நர்ஸு கூட இப்போ டூயட் பாடிட்டு இருக்காரோ யாருக்கு தெரியும்? கடவுளுக்கு தான் வெளிச்சம்.
மச்சான், அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, அவர்லாம் அப்படி பண்ண மாட்டாரு. நான் போறேன்.
ஏ லூசு, எங்க போற? நான் சும்மா சொன்னேன், நீ பாட்டுக்கு ஹாஸ்பிட்டலில் போய் சண்டை கிண்டே போட்டுறாத.
நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் நான் ஹாஸ்பிட்டல் தான் போறேன். நீங்க சொன்னதுக்காக ஒன்றும் இல்லை. நான் என் ஆளை பார்க்க போறேன்.
ஆளை பார்க்க போறேன், சேதி பேச போறேன், கண்ணுக்குள்ள என்ன வைக்க போறேன், அவன் நெஞ்சுக்குள்ள என்ன தைக்க போறேன்.
ஏஜு, இப்படியே ரோட்டோரம் பாடிட்டு போயிடாத. எவனாவது நீ பிச்சை எடுக்கிறேன்னு நினைச்சு சில்லறை போட்டுட்டு போயிட போறான்.
வந்தேன்னு வைங்க.
சூர்யா, நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண போறீங்க? ஆ, ஆஃபீஸ் போலான்ட்டு இருந்தேன்டா. சோஃபியும் என் கூட ஆஃபீஸ் ஜாயின் பண்றேன்னு சொன்னான். அப்படியே அவளை கூட்டிட்டு போய் ஆஃபீஸில் எல்லாரும் இன்ட்ரடியூஸ் பண்ணலான்னு இருக்கேன். எல்லாம் எதுக்கு? இதுக்கப்புறம் சோஃபி நீ ஃப்ரீயா இருக்கலாம்ல.
இல்லை அனீஷ், வீட்டில் சும்மா தானே இருக்க போகிறேன், போர் அடிக்கும். அதுக்கு ஆஃபீஸ் போனால் கொஞ்சம் டைம் பாஸாவது ஆகும்.
ஐசு, டாக்டர் வந்துட்டாங்களா? ம், வந்துட்டாங்க நர்ஸ். என்ன இன்னைக்கும் லேட்டா? ம், ஆமாம், என்ன பண்ண சொல்கிறீங்க, வர வழியில் ஒரே டிராஃபிக். ஆக ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா? டாக்டர் வந்தால் நான் முன்னாடியே வந்துட்டேன்னு சொல்லிடுங்க. நான் எங்கே சொல்கிறது, அதான் நீங்களே சொல்லிட்டீங்களே. என்ன வளர்றீங்க? கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாருங்க. வாங்க டாக்டர்.
வந்தது லேட்டு, இதுல பொய் வேற சொல்ல சொல்றீங்க.
Sorry doctor.
இதுக்கப்புறம் லேட்டா வந்தீங்கன்னா வராதீங்க, வீட்லயே இருந்துக்கோங்க. நாங்க வேற நர்ஸ் அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கிறோம்.
சாரி டாக்டர், இன்னைக்கு ஒரு நாள் மன்னிச்சிருங்க.
சரி, போய் வேலையை பாருங்க. ஷூ, பேஷண்ட் அவ்வளோதான். நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன். யாராவது வந்தா சொல்லுங்க.
ம், சரிங்க டாக்டர்.
ஷூ, கேட்டா தப்புன்னு நினச்சிக்காதீங்க. ஏன் உங்க முகம் ரொம்ப டல்லா இருக்கு?
ம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நார்மலாக தான் இருக்கேன்.
உங்க ஃபேஸை பார்த்தாலே தெரியுது ஏன் எவ்வளோ நார்மலா இருக்கீங்கன்னு. சொல்லணும்னு தோணுச்சுன்னா சொல்லுங்க, இல்லைன்னா வேண்டாம்.
அது வந்து எல்லாம் என் அப்பா பற்றின கவலை தான், வேற ஒன்றும் இல்லை.
ஓ, அதுவா? எல்லாமே சரியாயிரும். நீ எப்பவுமே யோசிச்சுட்டு இருக்கிறதுனால எதுவும் மாற போறது இல்லை. அதனால எல்லாத்தையும் ஃப்ரீயா விடுங்க.
ம், சரி.
என்ன இன்னும் உங்க ஃபேஸ் மாறவே இல்லை? கொஞ்சமாவது சிரிங்கப்பா. நான் வேணா இப்போ உங்களை சிரிக்க வைக்கவா?
சரவணா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் கொஞ்ச நேரத்தில் நார்மல் ஆயிடுவேன், நீங்கள் போங்க.
நான் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன், அதுக்கு நீங்க கரெக்டா ஆன்சர் பண்றீங்களான்னு பார்ப்போம். ஒருத்தன் கருப்பு சட்டை வெள்ளை ஃபேண்ட் போட்டு ஒரு வீட்டு கதவை டம் டம்னு தட்டிட்டே இருந்தானாம். ஏன்?
ம், ஏன் தெரியலையே.
என்ன அதான் கொஸ்டின். மறுபடியும் என்கிட்டயே ஏன்னு கேட்டா என்ன அர்த்தம்?
கருப்பு சட்டை வெள்ளை ஃபேண்ட்டு போட்டு ஒரு வீட்டு கதவை தட்டினானா என்னவா இருக்கும்? ம், சரவணா, எனக்கு தெரியல, நீங்களே சொல்லிருங்களேன்.
ஏன்னா அந்த வீட்டுல டோர் பெல் இல்லையாம், அதான் கதவை தட்டினானாம். <laughs> எப்படி காமெடி!
<laughs> காமெடி கேவலமா இருக்கு.
தேஜு, நீ எப்ப வந்த?
நீங்க காமெடி சொல்லி ஐஸு சிரிக்க வைக்கும் போதே வந்துட்டேன். உங்க தேஜு, டாக்டர் சொன்ன காமெடியை கேட்டிங்களா? அவர் சொன்ன காமெடியை விட இதெல்லாம் ஒரு காமெடியான்னு நினைச்சாதான் சிரிப்பு சிரிப்பா வருது. உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், வெளியே வர முடியுமா?
தேஜு, என்னாச்சு? ஏன் இப்படி கோவமா இருக்க? இவளுக்கு என்னாச்சு?
என்ன சரவணா நடக்குதுங்க? நீங்க என்ன லவ் பண்ணிட்டு இருக்கீங்களா, இல்ல இன்னும் உங்க மனசுல அவங்க தான் இருக்காங்களா? நான் ஹாஸ்பிட்டலுக்குள்ள நுழையிறேன், ஹாஸ்பிட்டலே இடிஞ்சு விழுந்துரும் போல, அந்த அளவுக்கு சிரிப்பு சத்தம். இப்படி கோவமா கத்திக்கிட்டு இருக்கேன், நீங்க என்னன்னா பல்ல காட்டிட்டு இருக்கீங்க.
வேற என்ன பண்ண சொல்றீங்க? உங்களை பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருது. உங்களையும் அவங்களையும் கம்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. ஐசு டல்லா இருந்தாங்க. அவங்க அப்பாவை பத்தி யோசிச்சு யோசிச்சு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தாங்க. அதனால சிரிக்க வச்சேன்.
ஓ அப்படியா? ஊர்ல இன்னும் எத்தனையோ பொண்ணுங்க எவ்வளோ கஷ்டத்துல உட்காந்து புலம்பிட்டு இருக்காங்க, அவங்களெல்லாம் போய் சிரிக்க வைங்க.
சிரிக்க வைக்கலாம். ஆனா எனக்கு அவங்க அட்ரஸ்லாம் தெரியாதே. தேஜு, முறைக்காதீங்க. பார்க்க சிரிப்பு சிரிப்பா வருது. சிரிப்பு அடக்க முடியல. ப்ளீஸ் ப்ளீஸ் முறைக்காதீங்க.
என்ன சரவணா நீங்க எனக்கு புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க. நீங்களும் ஐஸும் பேசிக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்க மாட்டேங்குது. ஏதோ உறுத்தலாவே இருக்கு.
தேஜு, உங்க மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு நல்லாவே புரியுது. நீ நினைக்கிற மாதிரி எதுவும் தப்பா நடக்காது. நீ என் மேல ஓவர் பொசிட்டிவா இருக்கன்னு நினைக்கிறேன். அதுதான் உனக்கு இவ்ளோ கோவம் வருது.
உங்களுக்கும் எனக்கும் நடுவில் யாராவது வந்தா என்னால் தாங்கிக்கவே முடியாது. உங்களை இழந்துருவணும்னு பயமா இருக்கு.
நம்ம எவ்வளோ நெருக்கமா இருந்தா நம்ம பக்கத்துல யாருமே வர முடியாது. எப்படி?
சரி சரி, தள்ளி போங்க, ரோட்ல நிக்கிறோம்.
நீங்க தானே சொன்னீங்க நமக்கு நடுவுல யாரும் வரக்கூடாதுன்னு. இன்னும் நான் நெருக்கமா வந்தா நமக்கு நடுவுல காத்து கூட நுழைய முடியாது. பாக்குறீங்களா?
சரவணா சரி சரி விடுங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
இப்பவும் யாராவது நமக்குள்ள வந்துருவாங்கன்னு உங்களுக்கு சந்தேகமா இருந்தா சொல்லுங்க. நான் வேணா இன்னும் பக்கத்துல வரேன்.
போதும் போதும். அதுக்கப்புறம் நீங்க என்ன ட்ரை பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். என்கிட்ட அதெல்லாம் நடக்காது. ஹாஸ்பிட்டலுக்குள்ள போலாம்.
இப்பவாது சிரிச்சீங்களே, எனக்கு அதுவே போதும். சரி வாங்க.
மிஸ்டர் அஜய், இவங்க Sophie, new joining.
Oh hi sister.
Hi Ajay.
Sophie வாங்க, உங்களுக்கு மற்ற ஸ்டாஃபையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். ஷீலா, கதிர், இவங்க நியூ ஜாயினி சோஃபி. இவங்க இனிமேல் உங்கள் டீமில் தான் ஒர்க் பண்ண போகிறாங்க.
ஓ, என்ன ஒரு அழகான கண்கள். அழகே அழகே அழகின் அழகு நீயடி, உன் அருகே அருகே அழகாய் தொலைந்தேன் நானடி.
என்ன சொல்கிறீங்க?
Hi Sophie, I am Kathir. இதுக்கு ஒர்க்கில் என்ன டவுட்டாக இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க.
ம், ஓகே கதிர்.
மிஸ்டர் கதிர், முதல்ல உங்களுக்கு கொடுத்த ப்ராஜெக்டை நீங்கள் தப்பு இல்லாமல் டைப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரெயின் பண்ணலாம். ஒரு அழகான பொண்ணு முன்னாடி நம்மளை இப்படி டேமேஜ் பண்ணுறாரே. சோஃபி, சார் எப்பவுமே இப்படிதான் கிண்டலாக பேசுவார். நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க.
சரி கதிர்.
வாவ், நீங்கள் என் பேரை சொல்லும் போது எனக்கே புதுசாக பிறந்த மாதிரி இருக்கு. இன்னும் ஒரு அழகான சிரிப்பு. இந்த சிரிப்புக்கு இந்த ஆஃபீஸையே உங்கள் பேரில் எழுதி வைக்கலாம். ஏய், ஆஃபீஸ் என்னோடது. சோஃபி மேடம், டிஸ்டர்பன்ஸ் ரொம்ப இருக்கு, நம்ம அப்புறம் பேசலாம். சோஃபி, பார்த்து இவங்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருந்துக்கோங்க.
சார் பார்க்குறதுக்கே சரியான காமெடி பீஸ் மாதிரி இருக்குது. நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க.
ஷீலா, கொஞ்சம் பார்த்துக்கோங்க, நீங்களே ட்ரெயின் பண்ணிருங்க. சார், அதான் நான் இருக்கனே, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? நான் சோஃபியை பத்திரமா பார்த்துக்கிறேன். ஏன் உங்கள் வேலையை பார்த்தா போதும் கதிர்.
<laughs> இந்த அவமானம் உனக்கு தேவையா?
சோஃபி, பார்த்துக்கோங்க.
சோஃபி, நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேன், நீங்கள் அதுபடி ஃபாலோ பண்ணிக்கோங்க.
Okay madam.
நீங்கள் மேடம்லாம் கூப்பிட வேண்டாம், என்னோட நேம் ஷீலா, நீங்கள் ஷீலானே கூப்பிடுங்க.
ம், சரிங்க ஷீலா.
அழகு தேவதையை நான் கண்டுபிடிச்சிட்டேன். பேர் பொருத்தமே அருமையா இருக்கு. கதிர் சோஃபியா. இது வரைக்கும் என் வாழ்க்கையில் லட்சியம் குறிக்கோள்னு எதுவும் கிடையாது. இனிமே சோஃபியா தான் என் லட்சியம், கனவு, குறிக்கோள் எல்லாமே.
ஏங்க யாருங்க இது? பார்க்கறதுக்கே படும் காமெடியா இருக்கு. மீச முறுக்கு மீச, மண்டையில ஒத்த முடி இல்லை.
நெடுமாறி, வாய மூடு. இவருக்கு கீழே தான் நான் வேலை பார்க்குறேன். அம்மா, இவர் தான் என் மேனேஜர். கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வைக்க வந்திருக்காரு.
கல்யாணமா? யாருக்கு? உங்க பசங்களுக்கா? பையனா பொண்ணா?
அம்மா அம்மா, கல்யாணம் இவருக்கு தான்.
வயசு 50 தாண்டி இருக்கும் போல. அரை கேளம் கல்யாணமா? கேட்கறதுக்கே காமெடியா இருக்குல்ல.
ஆமா நீ செல்வி, வீட்டில் சர்க்கரை பால் டீ தூள் எதுவுமே இல்லை. உங்க அண்ணன் கீது காஃபி எதுவும் வேணுமான்னு கேட்டு போறான். முதல்ல உங்க அண்ணிக்கிட்ட சொல்லு. அண்ணி கொஞ்சம் கிட்ட வாங்க.
என்ன செல்வி சொல்லு.
நீ வீட்டில் டீ தூள் காப்பி தூள் பால் சர்க்கரைன்னு எதுவுமே இல்லையா? நீங்க இது காப்பி வேணுமான்னு கேட்டுறாதீங்க.
நான் சும்மா இருப்பேன் செல்வி, ஆனா உங்க அண்ணன் சும்மா இருப்பாரா?
அண்ணங்கிட்டையும் இதையும் சொல்லுங்க.
என்னாச்சுமா? ஏதோ உங்களுக்குள்ளேயே மூணு பேரும் பேசிக்கிட்டு இருக்கீங்க. எதுவா இருந்தாலும் தயங்காம சொல்லுங்க.
என்ன நல்லதா போச்சு, அப்ப தயங்காம சொல்லிட்டுமா?
இது மாதிரி என்னத்த சொல்ல போற?
சொல்லுங்கம்மா.
ஒன்றும் இல்லைண்ணே, வீட்டில் டீ தூள் காப்பி தூள் பால் சக்கரைன்னு எதுவுமே இல்லை, காப்பி டீன்னு எதுவும் கேட்டுறாதீங்க அப்படின்னு எங்க அத்தை சொல்ல சொன்னாங்க.
சீ, கோட்டிக்காரி கோட்டிக்காரி எப்படி வளரிட்டா? நம்ம மானத்தை வாங்குறதுக்குனே இருக்கா.
இல்லம்மா, பரவாயில்ல இருக்கட்டும். எனக்கு டீ காபி குடிக்கிற பழக்கம்லாம் கிடையாது.
ஏனே சுகர் இருக்கா? இல்லை பார்த்தாலே தெரியுது, இத்தனை வயசுல சுகர் இல்லாட்டி தான் அதிசயம்.
அண்ணி.
இது மாதிரி சும்மா இரு.
பி, நீங்க ஒன்றும் நினச்சிக்காதீங்க. என் மருமக அப்படிதான், கொஞ்சம் விளையாட்டுத்தனம் ஜாஸ்தி, அதான் அப்படி பேசிவிட்டா. வேணா இருங்க, இட்லியை வச்சு சாம்பார் வச்சு தாரேன், தெம்பா சாப்பிட்டுட்டு போவீங்களா?
இல்லம்மா பரவாயில்ல இருக்கட்டும், இன்னும் ஏகப்பட்ட வீடு போக வேண்டியது இருக்கு.
எதுக்குனே பிச்சை எடுக்கவா?
சோபன் பாபு நான் வரேன். சார் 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 தப்பா நினைச்சுக்காதீங்க, அவ கூறு கேட்டவ. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சோபன் பாபு, நான் வரேன். மாதிரி வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா? வந்தவங்க கிட்ட இப்படிதான் பேசுவியா? அவர் என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு போயிருப்பாரு?
என்னங்க என்னையே குறை சொல்லிட்டு இருக்கீங்க? நான் என்ன தப்பா பேசினேன்? அவர் தான் வீடு வீடா போகணும்னு சொன்னாரு, அதுதான் பிச்சை எடுக்கவான்னு கேட்டேன். இதுல என்ன தப்பு இருக்கு?
ஒரு தப்பும் இல்ல தாயே, போ போய் நல்லா 3 வேளையும் கொட்டிட்டு ஊரை சுத்து.
இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரி. வி, வா போலாம்.
சி, என்ன ஜென்மமோ.
குரங்கு தாங்கிட்டது பத்தாதுன்னு கூட இருக்கிற வனத்தையும் கெடுக்குமா? அதே மாதிரி ரெண்டும் ஊரை கெடுக்க போகுதுங்க.
ஓடும் மேகங்கள் ஓய்வு கொள்ளலாம், மழையாய் பொழிந்தே தன் பாரம் தீர்க்கலாம். அழுதால் கூட தீரா சுமையே, காதல் தீயில் கருகும் இமையே. காதல் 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 காதல்.